Hi hello everyone, நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம், புக் summary video தான் பார்க்க போறோம். வீர சிறுவன் அப்படின்ற அந்த புத்தகத்தோட சம்மரி தான் பார்க்க போறோம். இந்த புத்தகத்தோட ஆசிரியர் யாருன்னா ஆர் சரஸ்வதி அவர்கள். இந்த புத்தகம் ஃபர்ஸ்ட் எங்க எனக்கு எப்படி கிடைச்சதுன்னா, எங்க கிராமத்துல இருக்க லைப்ரரியில தான் இந்த புத்தகத்தை எடுத்திருக்கேன். இந்த புத்தகத்தோட விலை வெறும் நாற்பது ரூபாய் மட்டும்தான். நூத்தி இருபத்தி எட்டு பக்கங்கள் இருக்கு. இந்த புத்தகம் வந்து பதினைந்து நிறைய சிறுகதைகள் தொகுப்பா இந்த புத்தகம் இருக்கு. முதல் முறையா இப்பதான் நீங்க புத்தகம் பயன்படுத்த ஆரம்பிக்கிறீங்கன்னா இந்த புத்தகத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். ரொம்ப அருமையான புத்தகம். இந்த புத்தகத்தோட சிறுகதைகள், இந்த புத்தகத்துக்கு ஏன் வீரசிறுவன் அப்படின்னு பேர் வச்சுங்க, அதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். Welcome to Therinthu kolvom channel. I am Gopal. மூன்று பச்சை இலைகள் சிறுகதை. ஒரு கிராமத்துல வறுமையில் வளர ஒரு குடும்பத்துல இளைஞன் ஒருத்தன் இருந்தான். அந்த அப்பாவால குடும்பத்திற்கு தேவையான உணவை கொண்டு வர முடியல, அந்த அளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. அந்த இளைஞன் என்ன பண்றான், இதுக்கப்புறம் நம்ம அப்பாவுக்கு தொந்தரவா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்மளுடைய வாழ்க்கை நம்ம அமைச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே வரான். வீட்டை விட்டு வெளியே வந்து வேலை தேடி கடல் கடந்து வெளிநாடுகளுக்கு போறான். அப்போ வேற ஒரு நாட்டுல அரசர் வந்து போருக்கு ஆள் சேர்த்துட்டு இருந்தாரு. அதை கேள்விப்பட்ட இவன் வந்து அந்த போர்ல போய் சேர்ந்துக்கிறான். போர் நடக்கும் பொழுது அந்த இவன் சேர்ந்த படையில நிறைய பேர் தாக்கப்படுறாங்க எதிரி நாட்டு படை வீரர்களால. இவனுடைய போர்ல இருக்கவங்களால சமாளிக்க முடியாம நிறைய பேர் ஓடியாடுறாங்க. அதை பார்த்து இவன் வந்து அந்த படை வீரர்களுக்கு மோட்டிவேட் பண்றான். நம்ம இந்த மாதிரிலாம் ஓடிட்டா நம்ம வீட்டுல இருக்கிற பெண்கள்லாம் நம்மளை எப்படி ஏளனமா பேசுவாங்க, எதிரி நாட்டு நம்ம நாட்டை அடிமையாக்கிடும், நம்ம கை கட்டி நிக்கணும், நம்ம செல்வம் எல்லாம் தூக்கிட்டு போயிடுவாங்க, நம்மளோட குழந்தைங்களாம் நம்மளை ஏசுவாங்க அப்படின்லாம் சொல்லி மோட்டிவேட் பண்ணி உத்வேகம் கொடுத்து எதிரி நாட்டை போர்ல ஜெயிக்க வைக்கிறான். அதை கேள்விப்பட்ட அரசர் இவனுக்கு பொண்ணும் பொருளும் கொடுத்து அரண்மனையில ஒரு பெரிய பதவியும் கொடுத்துட்டாரு. நீ எனக்கு எவ்வளவு பெரிய அவமானம் நடக்க போறதை நீ தடுத்திருக்க, நான் தோத்துட்டு இருந்தேன்னா நம் நாடே கைவிட்டு போயிருக்கோம், அதனால உனக்கு எது கொடுத்தாலும் ஈடாகாது, உனக்கு என்ன வேணுமோ கேளு நான் தரேன், உனக்கு எது கொடுத்தாலும் பத்தாது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த இளைஞன் என்ன பண்றான், இதான் சாகுன்னு சொல்லிட்டு உங்களோட இளவரசியை நான் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு அவன் சொல்றான். அதை கேள்விப்பட்ட அரசர் வந்து தாராளமா பண்ணிக்க, ஆனா என்னுடைய இளவரசி அதான் என் மகள் வந்து ஒரு கண்டிஷன் வச்சிருக்கா, கல்யாணம் பண்ணிக்கணும்னா அந்த நபர் வந்து நான் இறந்த உடனே அவனும் இறந்துடணும், அப்படி இல்லைன்னா அவன் அதாவது கணவன் இறந்துட்டான்னா உடனே நான் இறந்துருவேன், அதுக்கு ஒத்துக்குனா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஒரு ரூல்ஸ் வச்சிருப்பாங்க. வேற நாட்டு இளவரசர்களாம் இந்த இளவரசியின் ரூல்ஸை கேட்டு நிறைய பேரை ரிஜெக்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்போ இவன் வந்து அதுக்கு இளவரசியோட அழகுல மயங்கி ஒத்துக்கிறான். கல்யாணம் நல்லா கோலாகலமா நடக்கிறாங்க. சிறிது காலம் நல்லா மகிழ்ச்சியா வாழ்றாங்க. அப்புறம் வந்து இளவரசி நோய்வாய்ப்பட்டு இறந்துறான். அப்பதான் அந்த இளைஞனுக்கு உரைக்குது, நம்ம ஏதோ மோகத்துல ஒத்துக்கிட்டோம் இந்த உறுதிமொழிக்கு, இப்போ என் உயிர் போக போதே அதை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டான். இப்போ அரசர் வந்து சொன்னபடியே அவளோட இளவரசியை சவப்பெட்டியில வச்சு ஒரு குகையில அடைச்சு வச்சாரு. கூடவே இவனையும் அடைச்சு வச்சாங்க. இளவரசியுடைய கொஞ்ச நாள் தங்கிட்டு பட்டினியால இறக்கணும் அப்படின்ற மாதிரி அரசர் வந்து கட்டளை ஏற்றுவாரு. கொஞ்சோண்டு பிரெட்டு, சிறிது மதுபானம், மெழுகுவர்த்தி கொடுத்துருப்பாங்க. இவன் வந்து புலம்பிட்டே இருப்பான், நம்ம இறக்க போறோமே அவசரப்பட்டு. முதல் நாள் கொஞ்சமா சாப்பிடுவோம். அடுத்தது அந்த குகையில ஒரு பாம்பு வரும். அதை பார்த்து இந்த இளைஞன் வந்து அந்த பாம்பை அடிச்சு கொண்டுடுவான். இளவரசி தான் சாப்பிட வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாம்பை வெட்டி போட்ட உடனே அந்த பாம்பை தேடி பின்னாடி இன்னொரு பாம்பு வரும். அந்த பாம்பு வெட்டுப்பட்டுக்கிறத பார்த்துட்டு ஒரு செடியில இருக்க இலைகளை பிச்சுன்னு வந்து அந்த இலை மேல அந்த வெட்டுப்பட்ட பாம்பெல்லாம் வைக்கும். அந்த பாம்புக்கு அப்படியே உயிர் வந்துடும், அப்படியே ரெண்டு பாம்பு மறைஞ்சிடும். அதை பார்த்த இவனுக்கு வந்து அதிர்ச்சி ஆயிடும், ஷாக் ஆயிடுவான். உடனே நம்ம இதை வந்து இளவரசிக்கு வச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செடியில இருக்கிற இலையெல்லாம் எடுத்துட்டு வந்து இளவரசி வாயில கை கால்லாம் தேய்ச்ச உடனே இளவரசி உயிர் வந்துடுது. உயிர் வந்த உடனே இவங்க கிட்ட இருந்த அந்த மதுவே அந்த பிரெட் எல்லாம் கொடுத்துட்டு ரெண்டு பேரும் கதவு தட்டுறாங்க. இதை கேள்விப்பட்டு அரசர் ஓடியாரு, என்னத்தையும் என் பொண்ணுக்கு உயிர் வந்துடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கதான் ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, இளவரசிக்கு உயிர் வந்ததுல இருந்து அவளோட பிஹேவியர் சேஞ்ச் ஆயிடுச்சு. அவன் கணவன் மேல இருந்த அன்பு எல்லாம் போயிட்டு இப்ப அவன் மேல விருப்பம் வந்துருச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு இவன் வந்து அந்த இளைஞன் வந்து எங்க அப்பாவை பார்க்க போப்பார் அரசே, இளவரசி கூட்டிட்டு போறேன்னு சொல்றான். சரி போயிட்டு வாப்பா அப்படின்னு கப்பல்ல போகும்பொழுது இளவரசியை வந்து அந்த அந்த கப்பலோட கேப்டன் என்ன பண்றாங்கன்னா, தூங்கிட்டு இருக்கும் பொழுது அந்த அவனோட கணவனை கட்டி கடலை போட்டுருவாங்க. அந்த இளைஞன் என்ன பண்ணுவான்னா, இளவரசியை உயிரோட கொண்டு வரும்போது மூணு இலைகளை கொண்டு வந்து அவனுடைய பணியாட்கிட்ட கொண்டு வருவான். இது எப்போனா தேவைப்படும், இது வெஜினரு அர்ஜுனுக்கு தேவைப்படும்ட்டு. அதே கப்பல்ல தான் அந்த பணியாளர் வருவான். இளைஞனை இந்த மாதிரி கடலை போட்டதை பார்த்துட்டு அவன் டக்குன்னு குதிச்சு கடலை கொண்டு வந்து அவனுக்கு அந்த
அந்த இளைஞன் கொடுத்த பச்சிலைகள்லாம் கொடுத்து காப்பாற்றுவான்.
அரண்மனைக்கு சீக்கிரமா அந்த பணியாளும் அந்த இளைஞனும் வந்துருவாங்க. அரசர்கிட்ட சொல்லுவாங்க. அரசர் வந்து சரி வெயிட் பண்ணுங்க பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மறைஞ்சிக்க சொல்லுவாரு. அந்த இளவரசியும் அந்த கப்பலோட தலைவனும் வந்து, ஐயோ அசம்பாவிதம் போச்சு அப்பா, இந்த மாரி என் கணவர் வந்து போட்டில் நானும் அவரும் போயிட்டு இருந்தோம், அப்போ திடீர்னு அவருக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு, நாங்களே அங்கேயே வைத்தியம் பண்ணி பார்த்தோம், சரியாவல, அவர் அங்கேயே இறந்துட்டாரு, கடல்ல தூக்கி போட்டு வந்துருப்பா அப்படின்னு சொல்றான். அப்போ கவலைப்படாதம்மா, அவங்க அப்பா உங்க வீட்டுக்காரன் உயிரோட கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு அவனுக்கு அதிர்ச்சி ஆயிடும். அவன் வந்து அவன் வீட்டுக்கார காலில் மன்னிப்பு கேட்பான். அதுக்கு அந்த கணவர் வந்து ஒத்துக்க மாட்டார். அந்த அரசர் வந்து அவன் உனக்கு எவ்வளவு பண்ணியிருக்கான், செத்து போன உடனே திருப்பி உயிரோட கொண்டு வந்திருக்கான், ஆனா நீ வந்து அவனே கொல்ல பார்த்துட்டியா, நீ உயிரோட இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ கப்பல்ல அவன் எப்படி செத்தானோ அதே மாதிரி நீ சாக போற அப்படின்னு சொல்லிட்டு கடல்ல ஓட்ட போட்டில் இவங்க ரெண்டு பேரும் விட்டுட்டு வந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் மூழ்கி இறந்துருவாங்க. இதோட இந்த கதை முடியுது. இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான கதைகள் இந்த புத்தகத்துல இருக்கு. எனக்கு இந்த கதையில ரெண்டு சந்தேகம் இருக்கு. முதல் சந்தேகம், அந்த வெட்டுப்பட்ட பாம்பு மேல தடை வைக்கணும், அந்த பாம்பு உயிர் வந்து ரெண்டு பாம்பும் மறைஞ்சிருது. ஆனா இளவரசி மறைக்கல, இளவரசனும் மறையல. அது இல்லாம இளவரசிக்கு மட்டும் உயிர் வரும்போது அவனோட பிஹேவியர் மாறிடுச்சு. ஆனா ஏன் அந்த இளைஞனுக்கு வந்து கப்பல்ல இருந்து அதான் கடல்ல இருந்து கொண்டு வந்து அவனோட பணியாள் வந்து அந்த இலைகளை கொடுத்து உயிர் காப்பாத்தி எடுத்துட்டு வருவான்ல, அப்ப ஏன் அவனுக்கு மட்டும் எந்த சேஞ்சஸ் நடக்கல? இந்த கதையை படிச்சுட்டு யாருக்காவது இது ரெண்டுக்கான விடை தெரிஞ்சா எனக்கு பதில் சொல்லுங்க. இந்த புத்தகத்துக்கு ஏன் வீர சிறுவன் அப்படின்ற பேர் வச்சிருக்காங்கன்னா, அவனோட கிராமத்துல நடக்கிற ஒரு பெரிய அசம்பாவிதத்தை இந்த சிறுவன் தடுத்து கிராம மக்களை காப்பாத்துனான். அதனால இந்த புத்தகத்துக்கு வீர சிறுவன் அந்த ஸ்டோரியை தான் வச்சிருக்காங்க. இந்த ஸ்டோரியை பார்த்து படிச்சுட்டு இதுல இருக்க ஸ்டோரியில எது உங்களோட ஃபேவரட் ஸ்டோரி அப்படின்னு சொல்லுங்க. எனக்கு இந்த புத்தகத்துல பிடிச்ச ரொம்ப ரொம்ப பிடிச்ச மூணு சிறுகதைகள்னா, ஒண்ணு உபசரிப்பு, விருந்து, ஆடு மேய்ப்பவன், இந்த மாதிரி நிறைய ஸ்டோரி இருக்கு. எல்லா ஸ்டோரியுமே பிடிச்சிருங்க. எந்த ஸ்டோரியுமே உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லுங்க. இந்த விருப்பு, வெறுப்பு, ஆசை, இந்த புத்தகத்துல காமெடி, பொறாமை, கொடுங்கோல் அரசன், காதல் கதை, இந்த மாதிரி பல கதைகள் இந்த புத்தகத்துல இருக்கு. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.